அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண ஒரு முக்கியமானது ஒரு Mechanics பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீரான ஆர்முடுகல் இயக்கமாகி, அடுத்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாயாளத்தின் இயக்கமாகி, அடுத்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எறிய இயக்கமாகி, இப்படி இந்த மூணு இயக்கமும் கலந்த மாதிரியான ஒரு கேள்வி என்ன பண்ண நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். சரி, இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பண்ணுச்சுன்னா விளங்கி இருக்கு. கேள்வியை வாசிக்க பாருங்க. சாகச நிகழ்ச்சி ஒன்றில் மோட்டார் சைக்கிள் ஓட்டி ஒருவர் அகலமான பாதாளத்தை தாண்டி பாய திட்டமிட்டுள்ளார். ஏயிலிருந்து ஆர்முடுகல் 10 ms-2 உடன் பியை அடைகின்றார். ஏயிலிருந்து பிக்குரிய தூரம் 22 மீட்டர் ஆகும். சரி, வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாகச வீரர் என்ன போறாருன்னு சொன்னால் இந்த பாதை ஊடாக போய் இந்த சாயாளத்தின் வழியை இயங்கி என்ன போறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாயாளத்தில் சாய் வந்து பார்த்தீங்கன்னா 30 பாக இதை தாண்டி என்ன போகிறார், இந்த பாதாளத்தை தாண்டி என்ன பண்ணுச்சுன்னா பாயப்படுறாரு. அப்போ அதுக்கு தாராங்க சரி பண்ணிச்சுன்னா இவர் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபியில் நேரம் இருந்துச்சுன்னா 10 ms -2, அதாவது 10 ms -2ங்கிற ஆறுமுடுகள் நேரம் இருந்துச்சுன்னா இயங்குறாரு, சீரான ஆறுமுடுகள் இயங்குறாரு. அதில் நீளம் என்ன நம்ம சொல்லி பார்த்தீங்கன்னு 22 மீட்டர் ஆகும். இந்த ஏயிலிருந்து பிக்கான நீளம். சரி, ஏயிலிருந்து பிக்கான நீளம் என்ன? 22 மீட்டர் சரி என்ன செய்யறாங்க தாராங்க. சரி, அடுத்துக்கு முதலா கேள்வி பார்ப்போம். பிஐ அடையும் போது மோட்டார் சைக்கிள் ஓட்டின் வேகம் யாது? பிஐ இவர் அடையக்குள்ள இவர் மோட்டார் சைக்கிள் ஓட்டி வேகம் யாதுன்னு கேட்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண முடிச்சுன்னா ஏயிலிருந்து பிக்கு தான் என்ன பண்ண முடிச்சுன்னா ஒரு இயக்கச்சாடு சாம்பாடு யூஸ் பண்ண போகிறோம். எந்த இயக்கப்பாடு சாம்பாடு யூஸ் பண்ண மாட்டோம் பார்ப்போம். அப்போ பாருங்க, இவர் என்ன இவர் ஆரம்பத்திலே நின்று ஓய்விலே என்ன இவர் இருந்துச்சுன்னா இயங்குவார். இயங்குவாராக இருந்தால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப வேகம் 0, இறுதி வேகம் தேவை, தூரம் தெரியும், ஆறுமுடுகள் தெரியும். அப்போ என்ன சாம்பாடு நம்ம யூஸ் பண்ணலாம்? இங்கே செய்கிற வி வர்க்கம் சமன் யூ வர்க்கம் சக 2AS. சரியே, இப்போ வி வர்க்கம் ஆரம்ப வேகம் தேவை. இப்போ வந்து பாருங்க, இதில் ஆரம்ப வேகம் என்ன, இறுதி வேகம் தேவை. ஆரம்ப வேகம் வந்து 0 ப்ளஸ் 2 தர 10 தர 22 பெருக்கி எடுத்தீங்கன்னா என்ன வரப்போகுது? 440. வி வர்க்க பி என்ன? 440. சரி, வி என்ன வர வி வர்க்கம் என்ன? வி என்ன போகுது? 440 உட்பெற போகுது. இப்போ சுருக்கிற மண்டலம் வரும்னு சொன்னால் 20.97 ms -1 ஆக என்ன போகுது? வரப்போகுது. 20.97 ms -1 ஆக வரப்போகுது. சரியே, இதான் என்னன்னு சொன்னால் இதில் முதலாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வியை பார்த்தோம்னு சொன்னால் வழங்கும். இச்செய்கையின் போது எச்சக்தி பொறிமுறை சக்தியாக மாற்றப்பட்டுள்ளது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பொறிமுறை சக்தியாக மாற்றப்பட்ட சக்தி என்ன கேட்காங்க. நமக்கு தெரியும் என்ன சொன்னால் மோட்டார் சைக்கிள் என்ன ஆகும்னா பெட்ரோல் தன்னை செய்யும் மனுஷனா எரிஞ்சு என்ன செய்யும், அது என்ன செய்யும் மனுஷனா பொறிமுறை சக்தியாக மாறும். அப்போ என்ன இரசாயன சக்தி என்ன செய்யும்? பெட்ரோல் வாங்கல அது ஒரு இரசாயனம் எடுப்போம். அந்த இரசாயனம் என்ன செய்யும் மனுஷனா பொறிமுறை சக்தியாக மாறப்படுது. அப்போ என்ன சக்தி இரசாயன சக்தியாக மாற்றப்படுறது? இரசாயன சக்தி. இரசாயன சக்தியாக என்ன இது?
என சக்தி தான் என்ன செய்யுது? இங்கே பொறிமுறை சக்தியாக மாற்றப்படுது. பொறிமுறை சக்தியாக மாற்றப்படுது. பொறிமுறை சக்தியான இது மாறுறது என்னச்சுன்னா இரசாயன சக்தியான இது இருந்துச்சுன்னா இங்கே பொறிமுறை சக்தியாக என்ன இருந்துச்சுன்னா மாறுது. அடுத்து வந்து பார்ப்போம். ஒரு இரண்டில் உள்ள சில்லுகளை உமது விடைத்தாளில் பிரதி செய்து முன் சில்லு எஃப்இலும் பின் சில்லு ஆறிலும் தாக்கும் உராய்வு விசைகளை குறிக்க. சரியே, இப்போ வந்து பாருங்க, ரெண்டு சில்லு இருக்குது. இப்போ மோட்டார் சைக்கிளில் முன் சில்லும் பின் சில்லையும் என்ன தனித்தனியாக தராங்க. இது பின் சில்லு. இப்போ இது என்ன முன் சில்லுன்னு எடுப்போம். தரை பிடிக்க போகுது, தரை பிடிக்குது. அப்புறம் பின் சில்லு முன் சில்லு மணிக்கு சந்திக்காக, பின் சில்லு முன் சில்லு மணிக்காங்க தந்திருக்காங்க. சரியே, சரி சரி சரி. இந்த பென்சிலை முன் சில்லையும் எடுத்தீங்கன்னு இதை பென்சில் சுழல போகுது எந்த திசையில் இருந்துச்சுன்னா இங்கே திசையில சுழல போகுது. முன் சில்லு என்ன போகுது இருந்துச்சுன்னா இங்கே திசையில் போவதாக இருந்தால் இங்கே திசையில் என்ன பண்ணுச்சுன்னா சுழல போகுது. நமக்கு தெரியுமா இருந்துச்சுன்னா மோட்டார் சைக்கிள் என்ன நடக்கும்? பென்சில் என்ன செய்ய முடிச்சுன்னா இன்ஜின் ஃபோர்ஸ் கொடுக்கப்படும். என்ன மோட்டார் சைக்கிள் என்ன முடிச்சுன்னா பென்சில் என்ன வாங்கிச்சுன்னா செயின் இருக்கும். இந்த செயின் அந்த இது ஃபோர்ஸ் என்ன பண்ணுச்சுன்னா நினைக்கிற பென்சில் என்ன பண்ண கொடுக்கப்படும் இன்ஜினால். அப்போ நமக்கு தெரியுமா இருந்துச்சுன்னா ஃபோர்ஸுக்கு எதிர் திசையில் என்ன செய்யும்? ஒரு பொருளை இது என்ன தாக்குற விசைக்கு எதிர் திசையில் என்ன பண்ணுச்சுன்னா ஒரு விசை தாக்கும். அப்போ என்ன மனுஷனா பென்சில் என்ன செய்ய முடிச்சுன்னா இங்கால டயர் சுற்றுறதுனால அதுக்கு எதிர் திசையில் என்ன முடிச்சுன்னா இங்கே எஃப் தாக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்ய முடிச்சுன்னா சுயாதீனமாக சும்மா நார்மலான சுழற்சி அதில் வந்து இந்த ஒரு ஃபோர்ஸ் வந்து வெளிப்படாது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுற சிக்கி அதே திசையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்ய முடிச்சுன்னா இங்கே ஒரு விசை என்ன முடிச்சுன்னா தாக்கும். சரி, இதில் நம்ம என்ன செய்ய முடிச்சுன்னா நம்ம கிளாஸ் படிக்கக்குள்ள என்ன செய்ய தியரி செட்டப் நம்ம என்ன பார்த்துருக்கோம். இப்போ என்ன முடிச்சுன்னா அடுத்த கேள்வி போகும். வீதிக்கும் டயருக்கும் இடையிலான உராய்வு விசை இல்லை எனில் விழா ஒன்றில் காணிக்கப்பட்ட பெறுமதியை விட உயர்வகத்தை அடையலாம் என மாணவன் ஒருவன் கூறுகிறான். அவனது கூற்றுக்கு மீதியாது உடன்படுகிறீர்கள், நீங்கள் உடன்படுறீங்களா? அதாவது ஒரு மாணவன் சொல்றான் என்ன சொன்னா, இப்போ உராய்வு விசை இருக்கிறதுல என்ன செய்யுதுன்னு நமக்கு இந்த உராய்வு விசை நம்மளை தடுக்குது போகிறதுக்கு. இந்த உராய்வு விசையில நம்ம என்ன செய்யலாம், இன்னும் வேகமாக போகலாம் அப்படின்னு சொல்றான். அந்த கூட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீங்க கேட்குறீங்க. இல்லை, அந்த கூட்டை நம்ம என்ன ஏற்றுக்கொள்ள இல்லை. ஏன்னு சொன்னா உராய்வு விசை இல்லாட்டி என்ன செய்யலாம்னு சொன்னா ஒரு இயக்கம் இல்லை, நடக்க மாட்டேன். ஏன்னு சொன்னா நம்ம கொடுக்குற விசைக்கு எதிர் திசையில் ஒரு போஸ்ட் கொடுத்து அது நம்மள என்ன முடியாது, பேலன்ஸ் ஆகி நிற்கணும், பேலன்ஸ் ஆக நடக்கணும். அப்படி இல்லாட்டி என்ன வலிக்கு வலிக்கு விடக்கூடிய நம்ம இருக்கு அந்த இயக்கம் சாத்தியம் இல்லை உராய்வு விசை இல்லாட்டி. அப்போ அந்த பாதி மாணவன் கூட்டம் ஏற்றுக்கொண்டீங்களா? இல்லை, உராய்வு விசை இல்லாட்டி என்ன இந்த இயக்கம் சாத்தியம் இல்லை. சரி, அடுத்து வந்து பார்ப்போம். சைக்கிளோட்டி பியில் என்ஜினை நிறுத்தி ஒப்பமான சாய்தளத்தினுடைய மேல் நோக்கி இயங்குகிறான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே வாராது. இங்கே நமக்கு தெரியும் என்ன சைக்கிளோட்டிய வேகம் தெரியும் என்ன, பி சமன் 20.97 ms -1 தெரியும். இங்கே வந்து என்ன இருந்துச்சுன்னா அவர் இன்ஜின் ஆஃப் பண்ணுறாரு. இன்ஜின் ஆஃப் பண்ண என்ன இருந்துச்சுன்னா அவருக்கு எந்த ஒரு ஆறு முடுதலும் இல்லை, எந்த ஒரு ஃபோர்ஸும் இல்லை. அப்போ என்ன பண்ண சுயாதீனமாக இந்த வேகத்தை அவர் பெற்று நீ வந்து இந்த வேகத்தை பெற்ற வேகத்தை நீ வந்துச்சுன்னா அப்புறம் மேல் நோக்கி என்ன இருந்துச்சுன்னா எங்கே பிறகு சரி மேல் நோக்கி என்ன பிறகு இந்த பெற்ற வேகத்தை என்ன பிறகு எங்கே பிறகு சரி.
கேள்வியை பார்ப்போம். இச்சாய்தளத்தினுடைய 4 மீட்டர் தூரம் இயங்கி பின் அதன் வேகத்தை கணிக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சாய்தளத்தில் அவர் 4 மீட்டர் தூரம் இயங்குவாராக இருந்தார். இந்த சாய்தளத்தில் நீளத்தை 4 மீட்டர் எடுக்குமே, இந்த 4 மீட்டர் ஆயிருந்தால் இந்த 4 மீட்டர் தூரம் மாதிரி இயங்குறதுக்கு எவ்வளவு இயங்கினதுக்கு பிறகு அவர் வேகம் என்ன ஆக்குங்கிறது கேள்வி. சரியே, ஒரு இயங்கினதுக்கு பிறகு அவரை வேகம் என்ன ஆக்க மட்டும் கேள்வி. இது அழிக்கேன், அழிச்சிட்டு நான் என்ன சொன்னால் இந்த கேள்வியை செய்ய. சரி, இப்போ பாருங்க, நமக்கு தெரியும் என்ன, இதுதானே இந்த சாய்தளத்தினுடைய B to C, B to சிக்கு என்ன செய்கிறோம், யூஸ் பண்ணுறோம். சாய்தளத்தின் வழியே நமக்கு என்ன செய்யும், ஆரம்ப வேகம் தெரியும், இறுதி வேகம் தேவை. அப்போ நமக்கு என்ன சாய்தளத்தின் வழியே ஒரு பொருள் இயங்கக்குள்ள சாய்தளத்தின் வழி அதில் ஆர்முடுகல் என்ன செய்யும், கீழ் நோக்கி ஜி சைன் 30 சைன் தீட்டாவாக இருக்கும். இந்த தீட்டாங்கிறது என்ன 30ங்கிறதுல நேரம் நான் 30 பாகையை போடுறேன். ஜி சைன் 30 என்ன போகுதுன்னு சொன்னால் கீழ் நோக்கி தாக்க போகுது. அப்போ நமக்கு தெரியும் என்ன மேல் நோக்கி இப்போ சாய்தளத்தினுடைய மேல் நோக்கி என்ன செய்ய முடிச்சுன்னா வி வர்க்கம் சமன் யூ வர்க்கம் சக 2AS போடுவோம். ஏன்னு சொன்னால் நமக்கு ஆரம்ப வேகம் தெரியும், ஆர்முடுகல் தெரியும், தூரம் தெரியும். அப்போ வந்து பாருங்க, வி வர்க்கத்துக்கு என்னதை போடுவோம், வி வர்க்கம் தான் நம்ம என்ன காணணும். யூ வர்க்கம் என்ன 20.97 முழுவதும் வர்க்கம் ப்ளஸ் 2 இது என்ன ஜி சைன் 30. நாம் என்ன மேல் நோக்கி யூஸ் பண்ணுறோம், மேல் நோக்கி திசையில் யூஸ் பண்ணுறோம். அதனை எதிர் திசையில் என்ன இது நாம் மேல் நோக்கி யூஸ் பண்ணுறோம், அதனை எதிர் திசையில் என்ன இதுன்னு சொன்னால் ஜி சைன் 30 இருக்குது. அப்போ என்ன மைனஸ் ஜி சைன் 30 பாகை தூரம் என்ன 4 மீட்டர். சரியே, வி வர்க்கம் சமன் 20.97 முழுவதின் வர்க்கம் மைனஸ் 2 தர 10 தர ஹாஃப் தர 4. சரி, இதே மீது சுருக்கப்பட்டு போக அடுத்த மனுஷன் வி வர்க்கம் சமன் என்ன, இங்கே பாருங்க, இதில் வர்க்க மூலம் எடுத்திக்காம என்னன்னு சொல்லி பாருங்க. இதில் வர்க்க மூலம் எடுத்திக்காம என்னன்னு சொல்லி நான் இது 29.9. அப்போ இதில் வர்க்கம் என்ன வர போகுதுன்னு சொன்னால் 440. சரியே, இப்போ 440 இருக்கிறேன். மைனஸ் இங்கே என்ன 40. இப்போ வி வர்க்கம் என்ன 400. வி என்ன வர போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 ms minus 1 வரப்போகுது. சரி, அப்போ என்ன இந்த வியை வந்துட்டு என்ன இருந்துச்சுன்னா V1 எடுப்போம். இங்கேயும் வி இருக்கிறதால இது நான் என்ன இருந்துச்சுன்னா V1 எடுக்கேன். இந்த V1 வேகத்தை என்ன இருந்துச்சுன்னா இங்கே வரக்கூடிய V1 வேகத்தை, இந்த V1 வேகம் என்ன 20 ms minus 1. சரி, அடுத்த கேள்வி பாருங்க. சாய்தளத்தின் நீளம் 4 மீட்டரை பயணித்த பின் சாய்தளத்தை விட்டகலும் போது வேகத்தின் நிலைக்குத்துக்கூறு மற்றும் கிடைக்கூறு என்பதை காண்பிக்கும். சாய்தளத்தில் 4 மீட்டர் பயணிக்கிறது. இந்த 4 மீட்டர் பயணிக்கிறது புறம் என்ன நடக்குதுன்னு சொன்னா அவர் என்ன இருந்துச்சுன்னா இந்த இதை விட்டு விலகுறாரு. என்ன இந்த சாய்தளத்தை விட்டு விலகி அவர் என்ன இருந்துச்சுன்னா பாய தொடங்குறாரு. இது இதை தாண்டி எது என்ன சொன்னா நினைக்கிறாரு, பாதாளத்தை தாண்டி என்ன இருந்துச்சுன்னா பாயறாரு. அப்படி பாதாளத்தை தாண்டி பாய் வர இருந்துச்சுன்னா இதற்கு இடைக்கூறு நிலைக்குத்துக்கூறு நம்ம கேட்டி. சரி, இந்த 4 மீட்டர் தூரம் இங்கே எடுத்தோம்னு சொன்னா சரி இப்படி தான் எங்க போகுது 20 ms minus 1.
அப்போ நமக்கு தெரியும் என்ன, கிடையில இங்கே 30 பாகை இருந்துச்சுன்னா என்ன, இதுவும் 30 பாகை இருக்க போகுது, இது 30 பாகை இருந்துச்சுன்னா என்ன, இது 30 பாகை இருக்க போகுது. அப்போ நமக்கு என்ன வேகங்களை பிரிக்க தெரியும், எப்படி பிரிப்போம்? வேகங்களை பிரிக்க தெரியும், எப்படி பிரிப்போம்? மேல் நோக்கி மேல் நோக்கி, சரி, எடுத்து மேல் நோக்கி விசையை பிடிக்க போது வி வி எடுத்த மனுஷன் என்ன போகுது? 20 சைன் 30ஆக இருக்க போகுது, 20 சைன் 30 பாகை இருக்க போகுது. கிடையானதை பிடிக்க போகுது விஹெச் எப்படி இருக்க போகுது? 20 கொஸ் 30 பாகை இருக்க போகுது. இது என்ன போகுதுன்னு சொன்னால் சைன் 30ங்கிறது என்ன? ஹாஃப், கொஸ் 30ங்கிறது என்ன? 20 தர வர்க்க மூலம் 3 2. அப்போ வி வி என்ன இருக்க போகுது? 10 ms minus 1 ஆகவும், விஹெச் என்ன இருக்க போகுது? 10 வர்க்க மூலம் 3 ms minus 1 ஆகும். இது தசமாக நம்ம என்ன? 17.32 ms minus 1 minus 1 என்ன போகுது? இது இருக்க போகுது. சரியே? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னால், சைக்கிள் பாயும் போது இருக்கையில் சைக்கிள் ஓட்டிக்கு கொடுக்கப்படும் மருதாக்கம் யாது? மருதாக்கம் இப்போ சைக்கிள் வந்து இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருக்குது, சைக்கிள் வந்து என்ன அந்த இடத்துல பாஞ்சிட்டு நிற்கக்குள்ள, இப்போ சைக்கிள் வந்து எப்படி அந்த விமானத்தில் நிற்கிது, ஒன்று பிடிக்காம சுவாதீனமாக அப்படி நிற்கிது. அப்படி நிற்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மருதாக்கம் அந்த சீட்டால் மனுஷனுக்கு கொடுக்கப்பட இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மருதாக்கம் சும்மா விஷயால உருவாகிறதுக்கு என்ன நடக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தொடுகையில் இருக்கணும். ஒரு பொருள் தொடுகையில் என்ன மனுஷனா தாக்க மருதாக்க ஜோடிகள் உருவாகும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடுகையில் வானத்தில் அந்த இடத்துல நிற்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளையும் அது டச் இல்லை. டச் இல்லாததுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்ய மாட்டேன்னு சொன்னால் தாக்க மருதாக்க ஜோடி என்ன உருவாகாது இந்த இடத்துல. ஆனால் என்ன மனுஷன் தொடுகையில் இருக்கிறவங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பல்சரி இல்லை. இப்போ நீங்கள் புவியீர்ப்பு இதில் போய் பார்த்தீங்கன்னா ஜி ஃபீல்டில் பார்த்தீங்க படிச்சிருப்பீங்க எப்படி இருந்துச்சுன்னா ரெண்டு திணிவுகள் ஒன்று ஒன்று கவரக்குள்ள எப்பயுமே என்ன ரெண்டு திணிவுகள் கவர்ச்சி விசைக்கும் அந்த கவர்ச்சி விசையை என்ன மனுஷனா தாக்க மருதாக்க ஜோடிகள் வைக்க முடியும்னு வச்சுன்னா ஜி ஃபீல்டில் படிச்சிருப்பீங்க. அது அங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இது அந்த இடத்துல இருக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பொருளையுமே என்ன தொடுகை இல்லை, தொடுகை இல்லாத தாக்க மருதாக்கம் உருவாகாது. அதால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செலுத்து நடக்க மாட்டேன் எந்த ஒரு தாக்க மருதாக்கம் உருவாகாது. அப்போ என்ன செய்யணும், அங்கே அவருக்கு இடையில இருக்கிற தாக்க மரம் இந்த மருதாக்கம் என்ன ஆகிடுச்சுன்னா ஜீரோவாக இருக்க போகுது இந்த செலுத்து நடக்கும். சரியே? சரி, அடுத்து வந்து பார்த்தோம்னு சொன்னால் சீயினோடு செல்லும் அதே கிடைமட்டம் சீயிலிருந்து நீங்கி எந்த நேரத்தின் பின் அடையும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சீயிலிருந்து என்ன இது இது விலகி போகுது, விலகி போகுது. எப்படி சீயிலிருந்து என்ன இதுன்னு சொன்னால் இப்படி விலகி போகுது, விலகி போய் இங்கே உழுது எடுப்புமே, இதுதான் இந்த சீரை கிடைமட்டம், அதே கிடைமட்டத்துக்கு உழுது எடுப்போம். எவ்வளவு எவ்வளோங்கிறது நம்ம இன்னும் கணிக்கல, இவ்வளோ கணிக்கக்குள்ள வரும். இவ்விடத்தை எவ்வளோ இவ்விடத்து இவ்வளோக்குள்ள அதே கிடைமட்டத்தில் விழக்கூடாது நேரம் என்ன கேட்காங்க. அப்போ அதே கிடைமட்டத்தில் விழும நம்ம படிச்சிருக்கோம் என்ன நிலைக்குத்தி இயக்கம் என்ன புவியீர்ப்பு இயக்கமாக இருக்கும். அப்போ இது நம்ம படிச்சிக்க இருந்துச்சுன்னா வி வி என்றும் இதை நடிச்சிக்க முடிச்சுன்னா வி ஹெச் நடிச்சிக்கோம். அப்போ இது இங்கே கீழ் நோக்கி வி வி இருக்க போகுது, கிடையாது என்ன போகுதுன்னா வி ஹெச் இருக்க போகுது. சரி, இதை வச்சு நம்ம என்ன வந்துச்சுன்னா கேள்வியை செய்வோம். சரியே, அப்போ நான் என்ன இதை நான் என்ன இருந்துச்சுன்னா அழிச்சு விடுவேன். சரியே, இப்போ பாருங்க, அங்கே மேல் நோக்கி என்ன இருந்துச்சுன்னா we Saman யூஸாக ஏற்றி யூஸ் பண்ண இருந்துச்சுன்னா நீங்கள் மேல் நோக்கி நான் என்ன யூஸ் பண்ணுறேன். அப்போ மேல் நோக்கி என்ன இது ஆரம்ப இறுதி வேகம் என்ன இது கீழ் நோக்கி விவியாக இருக்குது. இந்த விவிங்கிறது என்ன இங்கே நமக்கு தெரியும் என்ன 10 ms -1. அப்போ கீழ் நாம் மேல் நோக்கி யூஸ் பண்ணுறோம், கீழ் நோக்கி இருக்குது. அப்போ என்ன இது இறுதி வேகம் -10 ms -1. சரியே, அப்போ ஆரம்ப வேகம் என்ன மேல் நோக்கி 10 ms -1. அப்போ என்ன 10 ms -1. சரியே, இது வந்து மொத்த வேகம். சரியா, இங்கே கண்டிருக்கிறது இதான் வந்து என்ன நிலைக்குத்து வேகம், இது வந்து பார்த்தீங்கன்னா கிடை வேகம். சரியே, சரி, இப்போ மேல் நோக்கி யூஸ் பண்ண கீழ் நோக்கி யூஸ் பண்ண முடிச்சுன்னா பாருங்க, இதில் புவியீர்ப்பார் முறை நீங்கள் கீழ் நோக்கி தான் எப்பயுமே இருக்கும். புவியீர்ப்பார் முறை நீங்கள் கீழ் நோக்கி தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம என்ன சாம்பாட்டை மேல் நோக்கி யூஸ் பண்ண அப்போ என்ன இது 10 டி. சரி, இப்போ டி எடுத்து முடிஞ்சு எடுத்து முடிச்சுன்னா 10 டி சமன் 20, டி சமன் என்ன 2 செகண்ட். 2 செகண்ட்கள் அதை என்ன செய்ய மாட்டேச்சுன்னா அதே கிடைமட்டத்துக்கு ஒரு புள்ளிக்கு வரும். சரியா, அதே கிடைமட்டத்துக்கு ஒரு புள்ளிக்கு வரும். சரியே, சரி, அடுத்த கேள்வியை பார்த்த மாட்டேச்சுன்னா பள்ளத்தினுள் விழாது சியிலிருந்து 20 மீட்டர் தூரத்தினை அதே கிடைமட்டத்தில் கடந்து டி எனும் புள்ளியை தரையிறங்கும் என காட்டுது. சரியானே, இந்த பள்ளத்தில் இது விழ மாட்டாங்க, இந்த உலக மாதிரி இவடத்துக்கு விழுற மாதிரி இவடத்துக்கு விழாம இந்த டியில் ஒரு புள்ளியில் எவ்வளோ மட்டும் காட்டுறாங்க. அப்போ என்ன செய்யணும் முடிச்சுன்னா இதில் கிடைவீச்சு என்ன செய்யணும், இதில் கிடைவீச்சு ஆர் என்ன செய்யணும், இதில் கிடைவீச்சு ஆர் என்ன செய்யணும் முடிச்சுன்னா என்ன 20 மீட்டரை விட என்ன முடிச்சுன்னா கூடுதலாக இருக்கணும். 20 மீட்டரை விட கூடுதலாக இருக்க முடிச்சுன்னா இந்த கிடைவீச்சு ஆர் இதில் இந்த இயக்கத்தில் கிடைவீச்சு என்ன செய்யணும், இந்த 20 மீட்டரை விட கூடியாக்க மாட்டேன் என்ன செய்ய முடிச்சுன்னா இந்த டிங்கிற புள்ளியோட என்ன முடிச்சுன்னா இந்த பொருள் வந்துட்டு என்ன விழும். சரியே, அப்போ வந்து பார்த்து முடிச்சுன்னா என்ன முடிச்சுன்னா இங்கே நமக்கு தெரியும் என்ன எஸ் சமன் யூடியை போடுவோம். யூடியை போட்டோம்னா என்ன இங்கே வந்து பாருங்க எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். சரியே, ஆர் சமன் யூங்கிறது என்ன நமக்கு தெரியும் எனக்கு 17.32 17.32 தர டிங்கிறது என்ன 2 எடுத்த மனுஷன் என்ன 4 6 14 34.6 மீட்டர் விழும். 34.64 மீட்டர் என்ன இது விழும். அப்போ என்ன இந்த 24 மீட்டரை விட அது கூட. அப்போ என்ன டிங்கிற ஏதாவது ஒரு புள்ளி அது என்ன போகுது விழப்போகுது. டிங்கிற ஏதாவது ஒரு புள்ளி அது என்ன போகுது விழப்போகுது. டிங்கிற ஏதாவது புள்ளி என்ன அது போய் விழும். அப்போ என்ன மாட்டு இது வந்துக்கிட்டு என்ன மாட்டு ஆர் வந்துக்கிட்டு 20 மீட்டரை விட அதிகம், 20 மீட்டரை விட அதிகம். எனவே இதனை பாதாளத்தை தாண்டி கொண்டு போய் விழும், பாதாளத்துக்குள்ள விழாதுங்கிற முடிவுக்கு நாம் எல்லாம் பெறலாம். சரியே, சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு ஆறாவது கேள்வி என்னன்னு, சைக்கிளையும் சைக்கிள் ஓட்டியையும் கொண்ட தொகுதியின் மொத்த திணிவு 150 கிலோகிராம். சைக்கிளையும் இந்த சைக்கிள் ஓட்டியையும் கொண்ட மொத்த திணிவு என்னன்னா 150 கிராம், 150 கிலோகிராம். சரி, அந்த 150 கிலோகிராம் ஆயின் டிஇயில் தரையில் இறங்கும் போது நிலைக்குத்து உந்தம் யாது? சரியானே? அதே கிடைமட்டம்ங்கிறதுல என்ன செய்ய முடிச்சுன்னா கீழ் நோக்கின இங்கே இறங்கக்குள்ள இங்கே டி தானே வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு ஆர் வந்துக்கிட்டு 34.64 மீட்டர். இதென்ன வந்து பார்த்தீங்கன்னா 20 மீட்டரோட கூட. இந்த 20 மீட்டரோட கூட இருக்கிறது என்ன பண்ணுச்சுன்னா டி தரை இறங்குவார். டியில் தரை இறங்கக்குள்ள என்ன செய்வார் இருந்துச்சுன்னா அவருக்கு இந்த கிடைவகம், இந்த நிலைக்குத்து வேகம் இருக்கு, இந்த கிடைவகம் இருக்கு. இந்த விவியோட வந்து என்ன இருந்துச்சுன்னா தரை இறங்குவார். அவர் தரை இறங்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு அவரை நிலைக்குத்து உந்தம் என்ன கேட்காங்க. நிலைக்குத்து உந்தத்தை எடுத்துக்கிட்டுச்சுன்னா பாருங்க, இப்போ நிலைக்குத்து உந்தம், இப்போ அந்த நிலைக்குத்து உந்தம் பி எடுத்த மனுஷனா, நிலைக்குத்து உந்தம் பி எடுத்த மனுஷன் என்ன போகுது அவரை அப்போ எம்வியாக இருக்க போகுது. தெரிவு தந்தியாங்க இருந்துச்சுன்னா 150 கிலோகிராம் தந்திக்காங்க. வேகம் தந்திக்காங்க இருந்துச்சு பார்த்தீங்கன்னா 10. இந்த 10 தான் இங்கே இருக்க போகுது. இங்கே இவ்வளோக்குள்ள நிலைக்குத்தா அப்போ 10 பார்த்தீங்கன்னா 1000 MS -1 1500 kilogram metre second -1 உங்களோட உந்தம் என்ன மட்டுச்சுன்னா அதுக்கு என்ன தரை இறங்கக்கூடிய என்ன மட்டுச்சுன்னா இருக்கும். சரியே? சரி, மேடையில் அடித்து ஒரு செக்கனை தொகுதியானது ஓய்வுக்கு பெறுமாயின் இம்மோதுகையின் போது தொகுதியின் சராசரி செவ்வன் மருதாக்கம் என்ன? இப்போ வந்து என்ன வரும், இப்போ வந்து என்ன வரும், மோதுவர் தானே. இப்போ என்ன இப்போ பாஞ்சவர் இந்த இறுதி இயக்கத்தில் வந்து என்ன வரும், உங்களுக்கு நிலைக்குத்து என்ன வரும், மோதுவர். இந்த நிலைக்குத்து வேகம் என்ன பங்கு இருக்கும். அதில் வரப்போற உந்தம் என்ன இருந்துச்சுன்னா இது. இப்போ என்ன நேரம் இருந்துச்சுன்னா அந்த ஒரு செகண்ட் நேரம் இருந்துச்சுன்னா அவர் மோதிய நேரம் ஓய்வடைகிறார். அவர் வேகம் என்ன இது இந்த 10 MS -1 இந்த என்ன இருந்துச்சுன்னா 0க்கு என்ன இது வருது. அப்போ நமக்கு தெரியும் என்ன இருந்துச்சுன்னா விஷயங்கிறது என்ன, விஷயங்கிறது என்ன, கீழ் நோக்கிய விஷயம் எடுத்தோம்னு விஷயங்கிறது என்னச்சுன்னா இந்த மாற்றத்துக்கு என்ன நேரம். சரி, ஆரம்பம் வந்து நம்ம எடுத்துக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு இறுதி ஆரம்பம் வந்து எடுத்துக்கோம் 1500. சரியே? இறுதியில் அவர் என்ன ஒரு செகண்ட் பிறகு அவர் உந்தம் என்ன இது 0 ஆகுது. ஏன்னு சொன்னா வேகம் 0 தானே, வேகம் 0ன்னா என்ன உந்தம் 0 ஆகும். அப்போ என்ன போகுது 0 ஓவர் ஒரு செகண்ட் எடுக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1500 நியூட்டன் விஷயம் என்ன செய்யும் செவ்வன் மரதாக்கம் அவருக்கு அவர் என்ன செய்வார், அந்த இதில் கொடுப்பாரு, டி தளத்தில் கொடுப்பாரு. டி தளத்தில் அவர் வந்து 1500 நியூட்டனை கொடுத்தா என்ன செய்யும், அதுவும் என்ன செய்யும் 1500 நியூட்டனை அவருக்கு எதிராக என்ன செய்யும் கொடுக்கும். சரியானே? சரி, இப்போ நாம என்ன செய்ய முடிச்சுன்னா கடைசி கேள்வி வந்து நான் விளங்கப்படுத்த நான் விளங்க நம்புறேன். இப்போ நாம் என்ன செய்ய முடிச்சுன்னா கடைசி கேள்விக்கு வந்து கடைசி கேள்வியை பார்ப்போம். தரையினால் ஏற்படும் கனத்தாக்கு விசையை குறைப்பதற்கு சைக்கிள் ஓட்டி பயன்படுத்தக்கூடிய பொறிமுறை நுட்பம் யாது? இப்போ வந்து பாருங்க, நமக்கு விளங்குது பாருங்க, டெல்டா எம்வி ஓவர் டி, சரிதானே? இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இந்த சமன்பாடு, என்ன இந்த விசைக்கான சமன்பாடு. இப்போ இவர் இந்த விசையை குறைக்கணும்னா என்ன செய்யலாம்? இந்த டைமை கூட்டலாம் இல்லையா? இந்த டைமை கூட்டினார் என்ன செய்யும்? இந்த டைமை கூட்டினார் சொன்னால் இந்த விசை என்ன செய்யும்? குறையும். இப்போ ஒரு செகண்டுங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா 2 செகண்டுக்குள்ள என்ன 750, 3 செகண்டுக்குள்ள என்ன, அதே மாதிரி 4 செகண்டுக்குள்ள என்ன, அப்படி குறைஞ்சி போகும் விசை. அப்போ இந்த டைமை கூட்டுறதுக்காக என்ன செய்யலாம்? நம்ம யோசிக்கணும். டைமை கூட்டுறதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னா ரெண்டு சைக்கிள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் நமக்கு தெரியும் என்ன, அது என்ன செய்யணும்னு சொன்னால் தமிழில் ஓய்வடை நேரத்தை கூட்டுவதற்கு இருக்கைக்கு கீழும் இரு சில்லுகளுக்கு சுருள் விற்கல்லை பொருத்தல் வேண்டும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னா அது இருக்கக்குள்ளே இருக்கிற சீட்டுக்கு தானே, இருக்கிற சீட்டுக்கும் அதே மாதிரி அந்த ரெண்டு முன் சீட்டுக்கும் பின் சீட்டுக்கும் இப்படி விழுந்து பம்ப் பண்ணக்குள்ள என்ன பண்ணிச்சுன்னா அவர் இது ரெண்டு சீட்லேயும் அதே மாதிரி ரெண்டு டயர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா விச்சுருள் வச்ச மாதிரி என்ன செய்ய முடிச்சுன்னா அது அவர் ஓய்வடைய நேரத்தை என்ன பண்ணிச்சுன்னா கூட்டும். அது ஓய்வடைய நேரத்தை என்ன பண்ணிச்சுன்னா மெல்ல மெல்ல கொண்டு போய் ஆள் என்ன பண்ணி ஓய்வாகும். அப்போ என்ன பண்ணு இந்த இது என்ன செய்யும்? கூட்டும். இந்த டைம் கூட்டும் என்ன செய்யும்? இந்த விஷயம் என்ன பண்ணிச்சுன்னா குறையும். அப்போ நம்ம என்ன செய்யணும் பண்ணிச்சுன்னா அந்த சீட்டுக்கும் அதே மாதிரி அவரை டயருக்கும் என்ன செய்யணும் என்ன பண்ணிச்சுன்னா ஒரு விச்சுரலை பொறுத்துறது மூலம், விச்சுருள்களை பொறுத்தது மூலம் என்ன பண்ணிச்சுன்னா இந்த நேரத்தை கூட்டிக் கொள்ள முடியும். இந்த விஷயம் என்ன பண்ணிச்சுன்னா குறைச்சிக்கொள்ள முடியும். சரி, இந்த கேள்வி ஏதாவது டவுட் என்ன செய்யுங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கேள்விகள் அவங்களுக்கும் ஒரு பரிச்சயமாகட்டும். சரி, இந்த வீடியோவை நான் முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.